ஓம் சாய்நாதாய நம. அன்பான மக்களே, பாபாவின் அபிஷேகம் ஆர்த்திகளைக் கண்டு வணங்குங்கள். உங்கள் பிரச்சனைகள், அதாவது நோய் கொடுமையால் வேதனைப்படுபவர்கள் நோயினின்றும் விடுபடுவீர்கள். கடன் தொல்லையால் கஷ்டப்படுபவர்கள் பாபா அதிலிருந்து மீள வழிகாட்டுவார். வேலையில்லாமல் மன உளைச்சலுடன் இருக்கும் பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி மனக்கசப்புடன் வாழ்பவர்கள் மனம் மாறி விட்டு கொடுத்து போகவும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தேர்வுகள் எழுதும் மாணவ மாணவிகள் மிகச்சிறந்த மதிப்பெண்களை பெற்று மகிழ்ச்சி அடைவார்கள். மக்களின் துயரங்களை போக்குவதற்காகவே பாபா அவதாரம் செய்தார் என்பதை புரிந்து கொண்டு உங்களது நியாயமான வேண்டுதல்களை பாபாவிடம் கேளுங்கள். அவை நிறைவேற்றப்படும். நம்மிடம் இருக்கும் அகங்காரம், கோபம், பொறாமை, பழிவாங்குதல், பெரியவர்களை அவமதித்தல், தாய் தந்தையரை புறக்கணிப்பது போன்ற மகா தவறுகளை செய்யாமல் இருந்தால் பாபா நம்மிடையே ஓடி வருவார். நமது தூய்மையான மனதில் வந்து அமர்ந்துவார். அவர் நம் அருகில் இருக்கும்போது நமது துன்பங்கள் அனைத்தும் பறந்தோடும். எத்தனை சிரமங்கள் வந்தாலும் அவர் நம்மை கை கொடுத்து காப்பாற்றுவார் என்பதை நீங்கள் மனதார நம்புங்கள். உங்கள் நம்பிக்கை தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஊன்றுகோல். நம்பியவர் கெடுவதில்லை. பாபா மீது முழு நம்பிக்கை வைத்த அனைவரும் பலன்களை பெரிதாகவும் அடைவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. பொறுமையுடன் இருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். பாபாவிடம் மனவிட்டு கேளுங்கள். அனைத்து நன்மைகளையும் நீங்கள் அடைவீர்கள். பாபாவின் அன்பும் ஆதரவும் உங்களை என்றென்றும் காப்பாற்றும், உங்கள் சந்ததிகளை காப்பாற்றும். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற நான் பாபாவிடம் உங்களுக்காக மன்றாடி பிரார்த்திக்கிறேன். பாபா அருள் செய்வார். நம்பிக்கையுடன் இருங்கள். ஓம் சாய்ராம்.